Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லணும். இந்த விஷயத்தை வந்து நான் கட்டாயம் சொல்லணும். 2-3 நாளைக்கு முதலே சொல்லணும் சொல்லணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எப்படி இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி தெரியாமல் நான் வந்து சொல்லலை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட Trinco அம்மா வந்து எல்லாருக்குமே தெரியும். Trinco அம்மாவுக்கு இப்போ ஒரு அவசரமாக ஒரு உதவி ஒன்று தேவைப்படுது. என்னென்னு சொன்னால், ஒரு ரெண்ட்டுக்கு வந்து ஒரு வீடோ இல்லைன்னு சொன்னால் ஒரு வளவு வாங்கி கொடுக்குறதா இருக்கலாம். இல்லாட்டி ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுத்து அந்த ரெண்ட்டுக்கு மாதம் மாதம் ஒரு 15,000மோ 10,000மோ 25,000 ரூபா காசை வந்து கொடுக்குறதுக்கு வந்து ஒரு டோனர் ஒரு ஆள் வந்து எங்களுக்கு வந்து தேவைப்படுது. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடா நாட்டில் இருக்கிற அந்த அம்மா வந்து அந்த அமௌண்ட் வந்து நின்று போனனால Trinco அம்மாவுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் வந்து 20,000 20,000 காசு வந்து கொடுத்து கொண்டு இருந்தாங்க. அந்த காசு வந்து இப்போ அப்படியே சடனாக நின்றுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கிட்ட காசு வந்து குடிக்கலாம் போயிட்டு. இப்போ நானும் முடிஞ்ச அளவு எல்லாட்டையும் வந்து கேட்டு பார்த்தேன். அப்போ எல்லாரும் சுச்சுவேஷனும் பேடாக இருக்கிற காரணத்தினால அவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துக்குள்ளே இல்லாமல் இருக்குது. அப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி எனக்கு வந்து கால் பண்ணி கேட்பாங்க. நேற்று காய்ச்சிருந்தாங்க, இன்றைக்கு காய்ச்சிருந்தாங்க. இப்போ இருந்துட்டு ஒரு காலம் கால் பண்ணுவாங்க. அவங்களோட சைடில் வந்து Trinco அம்மா பற்றி நான் இந்த சைடில் வந்து நான் உங்களுக்கு சொல்லணுமெண்டா, என்னத்தை கேட்டாலும் வேணாமன் வேணாமன் ஒன்றும் வேணாமன்னா சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய தேவைகள் வந்து இருக்குது. சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு சொல்லி கேட்டால் சாப்பிட்றதுக்கு இருக்குன்னுவாங்க. ஆனால் வீட்டை போய் பார்த்தா சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. கையில் காசு செலவுக்கு இருக்கான்னு கேட்டால் செலவுக்கு இருக்குன்னுவாங்க. ஆனால் உண்மையாகவே அவங்களோட கையில் காசு இருக்காது. அப்போ என்னட்ட வந்து கால் பண்ணி கொண்டே இருப்பாங்க. எப்படி அதாவது அவங்களோட பிரச்சனைகள் வந்து சொல்லி கொண்டே இருந்தாங்க. என்னாலேயும் வந்து என்ன செய்யலும், நான் வந்து அம்மாட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான். நான் வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ ஒன்று தான் போட்டு உங்களுக்கு எந்த சைட்லேருந்து உதவி செய்யலும் அம்மா. இந்த வீடியோ வந்து பார்த்து யாராவது வந்து உதவி செய்யறதுக்கு முன் வராங்கன்னு சொன்னால் அந்த உதவியை வந்து எடுத்து உங்களுக்கு நான் தருவேன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பெரிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வந்து அம்மா வந்து மாட்டிட்டாங்க. என்னடா உங்களை எல்லாருக்கும் தெரியும் என்ன, தாத்தா வந்து எவ்வளோ ஃபன்னான ஆள். பாட்டு படிப்பேர், சிரிப்பேர், அந்த டிஜே கேப்பெல்லாம் ஓடுது, நல்ல ஃபன்னாக இருப்பேர். என்ன அம்மா, அதாவது Trinco அம்மாவோட ஹஸ்பண்ட் தாத்தான்னா நம்ம கூப்பிடுவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலில் வந்து அந்த புழு, சேத்து புழுன்னு சொல்லுவாங்க. அந்த சேத்து புழு வந்து வெள்ளத்தில் வந்து தண்ணியில் அதில் இதில் நடந்து திரிஞ்சனால சேத்து புழு வந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாத்தாக்கு வந்து அந்த சேத்து புழு ஊடாக வந்து கிருமி வந்து போய் கால் வந்து வீங்கி இருந்திருக்கு. மோஸ்ட்லி வந்து சொல்லப்போனால் நானும் வந்து அந்த மன்னாரில் வந்து என்ன கால் வந்து வீங்கியிருக்குன்னு நான் அது மாதிரி ஒரு சம்பவமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எந்த சைட்ல இருந்து யோசிக்கிறேன். அப்போ கால் வந்து வீங்கி இருந்திருக்கு. வீங்கியிருக்க இவ Trinco அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அப்பா இப்படி வச்சுட்டு இருக்க வேணா, கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பாருங்கன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்லியிருக்க, நீ என்ன வருத்தக்காரன் ஆக்க போறியான்னு சொல்லி போட்டு அவர் ஃபன்னுக்கு அதை விட்டுட்டு பிறகு நாட்கள் போக போக ஒரு மாதம் அப்படி போக அது குத்து வலி எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லிட்டாங்களாம், இது வந்து உள்ளுக்குள்ளே இந்த சேத்துப்புழு உள்ளுக்குள்ளே போயிட்டு உடு வச்சு எல்லாம் புழுவாக போயிட்டு எல்லாம் உள்ளுக்குள்ளே அந்த பாதம் இப்படி தான் பாதம்னு சொன்னால் இந்த பாதத்துக்கு கீழே வந்து புழு போய் எல்லாத்தையும் இந்த இருக்கிற அவ்வளோ செக்ஷனையும் வந்து என்ன சொல்கிற அந்த அழுகி போயிட்டான். அப்போ காலை வந்து பாதத்தோட இந்த அரவாசி பாதத்தோட வந்து வெட்டணும்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ ட்ரிங்கோமாட்ட சிக்னேச்சர்லாம் கேட்டாங்களாம். அப்போ ட்ரிங்கோமா சரி என்று சொல்லி இருக்கக்குள்ள ஒரு டாக்டர் ஆள் வந்து வெட்ட தேவையில்ல, அதை நாங்கள் கிளியர் பண்ணலாம்னு சொல்லி பாதத்துக்கு கீழே இருக்கிற சதை அவ்வளத்தையுமே வந்து குடைஞ்சி அவ்வளோ அழுகி போன சதையும் வெளியால் எடுத்தாங்களாம். எடுத்தா இந்த இருக்கிற பெருவிரல்ற எலும்பு வந்து இப்போ வந்து விளங்குது. ரைட். அப்போ அதுக்கு கீழே வந்து மருந்தெல்லாம் வச்சு காலை வந்து இப்போ வந்து என்ன சொல்கிற பிளாஸ்டரால் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. கட்டி வச்சிருக்காங்க நிறைய வேதனை தான் சொல்லணும். இப்படி இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு இப்போ காலு மேலானால உங்களுக்கு தெரியும் என்ன, நாங்கள் போயிட்டு அந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். நாங்கள் கையில் வந்து இப்படி வச்சுட்டு ஓடுறது நடக்கிறது. அப்போ தடுமாறி தடுமாறி தான் நடப்பார். அப்போ இப்படி தடுமாறி தடுமாறி நடக்கக்குள்ள இப்போ காலு மேலாது தடுமாறி தடுமாறி நடக்கக்குள்ள கொண்டு போய் கீழே விழுந்த காரணத்தினால பிறடியில் அடிபட்டு நரம்புல அடிபட்டு இருந்துட்டு ஒருக்கா வந்து என்ன சொல்ற மாறாட்டமா வந்து பேசுவாங்க தெரிந்தானே, நான் எங்க இருக்கிறேன் என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியும், மாறாட்டமா பேசுவாங்க. அப்படி வந்து தாத்தா வந்து மாறாட்டமா வந்து பேசிக்கொண்டிருக்கிற மகன் என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியல என்று சொல்லி இப்ப அவர ரெண்டு கையிலையும் வந்து செயினை போட்டு பெட்டில் வந்து இப்படி கட்டுன மாதிரி அவரை வந்து வச்சிருக்கு. உண்மையாகவே இந்த இருக்கிற இதை வந்து பார்க்கக்குள்ள சரியா கவலையா வந்து இருக்கு. எப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்ப இப்படி இருக்கிறாரா என்று சொல்லி என்று அவரை அறியாமலே அவர் வந்து நிறைய பேருக்கு ஏசி கொண்டிருக்கிறார். ஏனண்டா அந்த வருத்தத்துல வேதனை, அடுத்தது அந்த தலையில அடிபட்டது, மாறாட்டம், எங்க இருக்க என்ன நடக்குது எதுவும் தெரியல அவருக்கு. அப்ப அந்த வேதனை நிமித்தம் வந்து அவர் மாறாட்ட கதையை வந்து கதைச்சதையை கதைச்சு கொண்டு ஏசி கொண்டு நான் போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன், அம்மாவுக்கு ஏசி கொண்டு இருக்கிறார். மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க இந்த சூழ்நிலை. யோசிச்சு பாருங்க. நார்மலா என்ன சொல்றேன், நார்மலா வந்து நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க. இப்ப நாங்க அந்த வீட்டை போயிட்டு நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம், ட்ரிங்கோமா ட்ரிங்கோமான்னு சொல்லி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோக்கு தான் உண்மையாகவே வியூஸும் கூடுதலாக போகிறது, உண்மையை தான் சொல்லணும். அப்போ அந்த வீடியோ வந்து ட்ரிங்கோமாட ரூம்ன்றது வந்து ஒரு சின்ன ரூம் தான். இப்போ நாங்கள் எங்களோட ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கக்குள்ள அந்த ரூமை வந்து கொஞ்சம் இப்படி அகட்டி தான் காட்டும். அது சொல்லுவாங்க வைடாக வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி. அப்போ சின்ன ரூமாக இருந்தாலும் நாங்கள் வீடியோ எடுக்கக்குள்ள அந்த இது இப்படி அகண்டு காட்டும். உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு ரூம் இல்லை அது. ஒரு 10க்கு 10 ரூம் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஸ்டாண்டர்டான ரூம் வந்து ஒரு ஆட்கள் வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்க வேண்டிய ஒரு ரூம் வந்து 10க்கு 10 ரூமாக தான் இருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு 10க்கு 10 ரூம் கூட இல்லை, ஒரு சின்ன ஒரு ரூம், அதில் ஒரு பெட் வந்து போட்டிருக்கு. ரைட், ஒரு ஆள் படுக்கிற மாதிரி பெட். அதே பெட் இன்னொன்று போடலாம். இன்னொன்று போட்டால் இவ்வளோ ஒரு சின்ன ஒரு இடைவெளி வரும் அங்கால. அதாவது ரெண்டு பெட்டை போட்டு படுத்து இறங்கி போகிற அளவுக்கு தான் அந்த ரூமுக்குள்ளேயே இடம் இருக்கு.
அந்த அளவுக்கு அதில் இடம் இல்லை. அப்போ அதில் வந்து தாத்தா படுக்க வச்சு போட்டு கீழே வந்து இவ வந்து குந்தின்னு இருக்கா. இவருக்கு வந்து கையை வந்து கட்டி வச்சிருக்காங்க. கையை கட்டி வச்சிருக்க காரணம் இவருக்கு பேம்பஸ் கட்டி இருக்கு. அப்போ போகிற டாய்லெட் எல்லாம் அது மூலமாக தான் வரும். அப்போ இவர் கையை கட்டலைன்னு என்ன செய்யறதுன்னு சொன்னால் அந்த பேம்பஸ் எல்லாம் பிக்கிறதாம், அந்த டாய்லெட் எல்லாம் எடுத்து உடம்புலெல்லாம் பூசுறீர், சொல்லு கதை கேட்குறீர் இல்லை என்று சொல்லி அம்மா சரியா கம்ப்ளைண்ட் அவையால் என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியல. அவ இப்போ நான் வந்து அவட புள்ள மாதிரியானே. இப்போ நான் போன முறையெல்லாம் போன டைம் நிறைய சமைச்செல்லாம் தந்திருந்தாங்க, உண்மையாக மறக்க இயலாது. இப்போ என்னட்ட கால் பண்ணிட்டு சொல்லி கொண்டு இருப்பாங்கம்மா, இப்படி இப்படி இருக்கு, இருக்க இல்லாமல் இருக்கு, டாய்லெட் மணக்குது மேன், சத்தி வருது, சொல்லக்குள்ள உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அதனால தாத்தா வந்து அவங்களோட மகன் வந்து மூத்த மகன் வந்து பொறுப்பெடுக்கிற, நான் வந்து அவரை வீட்டை கொண்டு போயிட்டு அவரை நான் சேஃபாக வந்து வச்சுக்கொள்றேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறான். ஆனால் இது வரைக்கும் பொறுப்பெடுக்கலை. இப்போ தாத்தா வந்து யாரும் பொறுப்பெடுத்தாலும் அம்மாவை பொறுப்பெடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் வந்து ட்ரிங்கோல சரி இருப்பீங்களாலோ இல்லாட்டி வேற எங்கே இருந்து பார்ப்பீங்கனாலோ அம்மாவுக்கு ஒரு உதவியை வந்து கட்டாயம் செய்வோம். அந்த வகையில் வந்து அம்மாவோட கையிலையும் இப்போ காசு இல்லை. அந்த டைமில் வந்து அண்ணா வந்து போயிட்டு உதவி வந்து செய்து போட்டிருந்தார். அப்போ அந்த அண்ணா வந்து ஒரு 50,000 ரூபா காசு வந்து கொடுத்துருந்தவர். ரைட். அப்போ அந்த 50,000 ரூபா காசுல தான் அம்மாவோட சிவிஎம் வந்து இவ்வளோ காலமும் அந்த என்ன சொல்கிற இந்த காசு இல்லாத டைம், அவங்களுக்கு ஹெல்ப் நான் வந்து பண்ணாத டைம், அந்த டைமில் அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய தேவைகள் எல்லாமே வந்து அந்த அண்ணா தந்த காசுல இருந்து எடுத்து தான் கொடுத்தேன்னு சொல்லி அவ என்கிட்ட சொல்லியிருந்தா. அண்ணா அண்ணான்னு சொல்கிறேன்னா என்னென்னு சொன்னால் கிருஷ்ண அண்ணா, கிருஷ்ண அண்ணா தான் போயிட்டு அந்த ஒரு 50,000 ரூபா காசு வந்து கொடுத்துட்டு போட்டு ட்ரிங்கோமா கொடுத்து போட்டு வந்தவர். அப்போ என்னட்ட வந்து கால் பண்ணுங்க ஒரே சொல்லுவா, என்கிட்ட நான் ஸ்டார்டிங் போக்குள்ளேயே சொல்லுவா, அண்ணா தந்த காசு வந்து நான் வந்து மிகவும் கவனமாக வந்து வச்சிருக்கேன் மகன், நான் எனக்கு எதுவும் என்றாலும் கடைசி காலத்தில் இது வந்து உதவும் என்று சொல்லி சொல்லுவா. அதை நான் கை வைக்க மாட்டேன், அதை கை வைக்க மாட்டேன் என்று. அப்போ நான் தான் கொடுத்து கொண்டிருந்தேன். நான் இப்போ எந்த காசுலாம் செலவு போய் கொண்டு தான் எந்த நின்றோடனே கடவுள் தந்த மாதிரி ஒரே கோடி சொல்லுவா, கிருஷ்ணா காசு தந்து கடவுள் தந்த மாதிரி அதை நான் அக்கௌண்ட்டில் வந்து போட்டு வச்சிருந்துருக்கேன், அதை வந்து இப்போ எடுத்து செலவழிச்சு இப்போ எல்லாம் முடிஞ்சுமான் என்று சொல்லியிருந்தா. இந்த வீடியோ செய்கிற நோக்கம் நிச்சயமாக யாராவது ஒரு ஆள் வந்து ட்ரிங்கோமா வந்து பொறுப்படுத்தி ஒவ்வொரு மாதம் வந்து 25,000 ரூபா காசு வந்து தரக்கு ஏழு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர் பார்க்குற ஊடாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணுற ஊடாக வந்து Trinco அம்மாவுக்கு வந்து நீங்கள் உதவி வந்து செய்யலாம். Trinco அம்மாவை பற்றி உங்களுக்கு வந்து தெரியலை, என்ன நான் திடீர்னு Trinco அம்மாவை பற்றி நான் கதைக்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோ யாராக வந்து புதுசாக வந்து பார்க்குன்னு சொன்னால் Trinco அம்மாவை பற்றி பிளேலிஸ்ட்டை வந்து போட்டிருக்கேன். Trinco அம்மாவை போய் நான் மீட் பண்ணது, Trinco அம்மாவுக்கு உதவி செஞ்சது, Trinco அம்மா எங்களுக்கு சமைச்சு தந்தது, Trinco அம்மாவோட பிரச்சனை என்ன, Trinco அம்மாண்ட யார், என்று சகல விஷயங்களும் ஒரு பிளேலிஸ்ட் மூலமாகவே நான் போட்டு விட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ விஷயம் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். Trinco அம்மாவும் என்னோட வந்து கதைச்ச ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் ரெக்கார்டுன்னு, அதாவது கோல் கதைச்ச அந்த கிளிப்பையும் வந்து இந்த இருக்கிற வீடியோவில் வந்து நான் வந்து போட்டு விட்றேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டு நிற்கிறது. உங்கள்கிட்ட வந்து பணமோ எதுவுமே நான் கேட்கல. நீங்கள் ஒரு லைக், ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுற மூலமாக வந்து எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ வந்து செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ வந்து செய்கிறதுன்றது வந்து பெரிய ஒரு ரணகலம்னு நான் சொல்லணும். வீடியோ எடுக்கிறா இருக்கலாம், போகிறா இருக்கலாம், அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அந்த ஜிபி கணக்கு எல்லாமே வந்து பார்த்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறதுன்றது சின்ன விஷயம் இல்லை. நார்மலாக வந்து வியூவர்ஸாக வந்து பார்க்கக்குள்ள வந்து நார்மலாக வீடியோ ரைட் ஓகே வீடியோ வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு போயிடுவீங்க. பட் வந்து என்ன மட்டும் சொல்லலை, ஒவ்வொரு யூடியூபர்ஸும் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் உண்மையாக வீடியோ போடுவாங்க. அந்த வகையில் நான் வந்து உண்மையாக இந்த இருக்கிற யூடியூப் வந்து செய்கிற நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், சில டைமில் நான் எனக்கு வந்து டிசப்பாயின்ட் ஆயிரும். நேற்றுலாம் உண்மையாகவே ஃபுல் டிசப்பாயிண்டட். என்னடா வியூஸ் போகல, பேசாம விட்டு போட்டு இருப்போமா என்ற மாதிரி வந்து இருந்துச்சு. இருந்தாலும் நான் யோசிக்கிறேன் என்னன்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் 2 பேரோ 3 பேர் பார்த்தா கூட வந்து இப்போ நான் ஒரு கஷ்டப்பட்ட ஆள் போடுறேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி வந்து கிடைக்கும் தானே, கிடைக்குது. அது மட்டும் நடக்குது. ஏதோ நான் அந்த ஒரு வீடியோ போடக்குள்ள அவங்களோட கஷ்டம் வந்து மாறி போகுது. ஆனால் எனக்கு வியூஸ் போகுது இல்லை, அவங்களோட கஷ்டம் போகுது, அது போதும் என்ற ஒரு மைண்டில் தான் இப்போ உண்மையாகவே வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். உண்மையாகவே அதுக்காக தான் வீடியோ போடுறேன். இன்னொரு ஆளோட வாழ்க்கை வந்து BattiBoyz YouTube channel குடும்பத்தின் ஊடாக, இப்போ குடும்பம் என்று சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் தானே, இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தான் BattiBoyz YouTube சேனல்ற குடும்பம். அப்போ பழைய விஷயங்கள் எல்லாம் தெரியும். நான் வந்து எப்படி வந்தேன், எப்படி இந்த யூடியூப்புக்குள்ளே வந்தேன், எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் வந்து தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த பழைய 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 வீடியோஸை வந்து போயிட்டு பார்க்கலாம். சரி, ஓகே. அடுத்து வந்து இன்னொரு விஷயம் வந்து அடுத்த வீடியோவாக வந்து நான் போட போகிறேன். அந்த வீடியோ வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து 75 லட்சம் காசு வந்து வேணும்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருந்தேன்னா வீடியோ கால் மூலமாக கதைச்சு அந்த வகையில் வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து போயிட்டாங்க. இந்தியாவில் ஆல்ரெடி போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு 1,10,000 ரூபாய் காசு வந்து தேவைன்னு சொல்லி அவங்க வந்து தரண நியூஸ் சேனலில் போட்டிருந்தவங்க. தரண நியூஸ் சேனலில் போட்டு அதன் மூலமாக காசு வந்தது, ஃபண்ட் வந்தது. அப்போ அப்படியே போயிட்டாங்க இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு போனதுக்கு பிறகு இப்போ இன்னும் 75 லட்சம் வேணும். அந்த பிள்ளையோட ஈரல் வந்து வீங்கிட்டு அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து ஆப்ரேஷன் செய்யணுமென்றக்காக 75 லட்சம் வேணுமென்று இப்போ அதுக்கு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ வந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து பெருசாக போகல, பெருசாக ஷேர் ஆகலை. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து கிட்டத்தட்ட 4,60,000 பேர் பார்வையாளர்கள் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துருந்தாங்க. உண்மையாகவே அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து சேர்ந்து கொண்டிருக்கு. அந்த காசு எவ்வளோ சேருது, என்ன நடக்குது, இப்போத்த நிலவரம் என்னன்றதை நாளைக்கு வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவேன்.
இப்போ வாங்க Trinco அம்மா காய்ச்சதை கேட்போம்.
இதுல இருந்தீங்களே.
இது என்னம்மா நடந்த? தாத்தாக்கு என்ன நடந்த? நடக்கக்குள்ள விழுந்துட்டீரா?
இந்த இது போனது, கிருமி போனது. அந்த மழை நேரங்கள்ல கிருமி போனது.
என் காயம் இருந்ததா கால்ல?
இல்ல. ஓ, அந்த நீச்சரங்கு நீச்சரங்கு.
ஓ.
அது இருந்தது. அதுல கிருமி போய் இவருக்கு அது தெரியல. அவரை போய் நான் போய் செக் பண்ண சொல்லி அவர் செக் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பக்கத்துல போய் நான் நினைச்சேன் அவருக்கு சீனியோ தெரியாது.
ஆ.
இந்த நீச்சரங்கு இதை கடிச்சு கொஞ்சம் வீங்கி இருந்தது.
ஆ.
அவர் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சீனியோ தெரியாது ஆசிரியர். இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சும்மா எண்ணெயை பூசி பூசி இருக்கு இருக்கு இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா வீங்கி வீங்கி ஆசிரியர் இல்லையா தனக்கு அந்த அதிகம் நடக்காதபடியே தான் கால் வீங்குதுன்னு சொல்லி அப்படி வச்சு அதை உள்ளுக்குள்ள அந்த கிருமி போய் உள்ளுக்குள்ள அந்த ஏற்பு ஒடு வச்சுட்டு சொல்லுவாங்களே,
ம்.
அந்த ஏற்பு மாதிரி அப்படி வச்சிருந்து அப்படி கால் வீங்கி அதுக்கப்புறம் ஆசிரியர் கொண்டு போய் அவங்க சொன்னாங்க அந்த அதுக்குள்ள அந்த பேம்பஸ் எல்லாம் பிச்சு வீசுறது.
ம்.
அதுக்கு அவங்க சொன்னாங்க அந்த உள்ளுக்குள்ள இதாயிட்டு அந்த கிருமி போய்
சரி,
கிருமி போய் உள்ளுக்குள்ள பழுத்துச்சான் சொல்லி.
அதுக்கு கால்ல அந்த பாதையில வெட்டிருக்காங்களா? பாதம் வெட்டிருக்கா?
ஓ ஓ ஓ ஆமாம், வெட்ட இல்லை, வெட்டணும்னு தான் சொன்னவங்க. அந்த வெட்ட வெட்ட இல்லை.
ஆஹா.
உள்ளுக்குள்ள அப்படியே இந்த தோண்டி எல்லாத்தையும் அப்படியே விராண்டி எடுத்தாங்க. சதி அந்த அழுகி போனதெல்லாம் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க.
சரி.
ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. பாதத்துல அப்படி பாதி இருந்து கொஞ்சம் ஒரு அடி வரையும் மேல வரும். அப்படி ஒரு சைட்ல மொழி அப்படி எலும்பு தேடி வாசல் 9 10 நாள் வாட்டில் வச்சிருக்கு.
சரி.
அது சுகமாகவே இல்லை. ஒரு அவங்களே டிக்கெட் வெட்டி விட்டுட்டாங்க. அதோட விழுந்துட்டே விழுந்த இடத்துல இடுப்பு அடிபட்டுட்டுது, தலையும் அடிபட்டுட்டுது. ஒரு நேரம் நல்லா கதைக்கு, ஒரு நேரம் ஞாபகம் இல்லை. இப்போ எழும்பி இருக்க மாட்டேன், படுத்த படுக்கலாம் வாய்க்கெல்லாம் கரைச்சி கரைச்சிட்டு ஊற்றணும் எல்லாத்தையும்.
ம்.
வந்து கக்கா எல்லாம் ரொம்ப சிரமமான பாவிக்கிறது. அது அடுத்தது அந்த கக்கா எல்லாம் இருந்தால் எல்லாம் எடுத்து பூசிக்கொள்ளுவேன் மேலெல்லாம். அது நல்ல இது இல்லை இப்போ. நல்ல ஒரு நேரம் நல்லா கதைக்கு. இப்போ டாக்டர் சொன்னார்.
என்ன இப்ப அம்மா இப்ப அதுக்கு இப்ப தலையில நான் அடிபட்டேன்னீங்க.
ஹலோ.
தலையில அடிபட்டா?
அப்படியே விழுந்துட்டு அப்படியே சைட் போஸ்ட் அப்படியே கீழே விழுந்தா இடுப்பு தலையில அடிபடுந்தாங்க.
ஆஹா.
அப்படியே படுத்து பிறகு ஆக்கள் தூக்கி கொண்டு தான் கட்டில கம்ப கம்மாக்கள் வச்சது. அப்போ அந்த அறை விழுந்த உடனே அறியலாம் போயிட்டு. அதுக்கு பிறகு இந்த காலை நீச்சலங்க கழிச்சு வீங்கி இருந்தது. நாங்கள் இவர் நீச்சலங்க தானே சொல்லி சொல்லி கொண்டு வந்தவர் சொல்ல சொல்ல கேட்கல. அது அந்த நேரமே போயிட்டு யூரின் செக் பண்ணி இருந்தா கிருமி போயிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு 400 ரூபா 300 ரூபாயே போயிருக்குமா. யூரின் செக் பண்றது பக்கத்துல தான் அந்த இடத்துல முன்னுக்கு.
ம்.
அது சொல்ல கேட்கல. எனக்கு பெரிய ஏசி போட்டு நீ என்னைய வருத்தக்காரனாக்கி அப்படி பாக்குற, எந்த நேரம் பார்த்தாலும் மருந்து மருந்துன்னு சொல்லி கொண்டு உன்னைய மாதிரி என்னைய மாக்கா பாக்குறேன்னு ஏசி போட்டு உதறிட்டு போயிட்டாரு கடைக்கு பீடி வாங்க.
ம்.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீங்கி வீங்கி இருந்து இருந்து கொஞ்சம் பாருங்க கத்தி கொண்டு கிடக்குது. இந்த நேரம் தேயிலை சாயம் தான் கேட்பேன். சாயம் தேயிலை தேத்துணி தேத்துணி தான் கேட்டு கொண்டு இருப்பேன்.
இந்த அவ கால் கிளினிக் வந்து எப்போ செய்யற?
அது இப்ப அதுக்கு பிறகுமா நான் அந்த அண்ணாட காசை எடுத்துக்கொண்டு அவங்க காசுல சொல்லிட்டாங்க காலை வெட்டணும்னு சொல்லி பிறகு டிக்கெட் ஒட்டி விட்டுட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இந்த ப்ரைவேட்டாக காட்டி திரும்ப ரெண்டாம் தரம் ஆப்ரேஷன் பண்ணி அது எல்லாம் அழுகி போயிட்டு எல்லாம் அவங்க வெட்டத்தான் விருப்பம் ஆஸ்பத்திரியில். அதுக்கு பிறகு அந்த அண்ணாட காசை வச்சு கொண்டு அதை கொண்டு பிரைவேட் டாக்டரால் பிடிச்சு காட்டி இப்போ அதுக்கு மருந்து போட்டு கொண்டு இருக்கு. கொண்டு விட்டு ஒரு நாளைக்கு கொண்டு விட்டு ஒரு நாளைக்கு மருந்து போடுவோம்.
ம்.
இப்படி நடக்குது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சரி.
ஏதோ ஒன்று ஆண்டவர் செய்ய. அதுதான் எனக்கு கையால சங்கிலிலாம் கட்டி வச்சிருக்க பாத்தீங்களா? வெளியே போட்டு வச்சிருந்தேன்.
ம்.
எங்கேயோ போகிறேன் தேயிலை சாயம் தரத்தான் தான் போகிறேன் அப்படிதான் சொல்லுவேன்.
எங்க அப்படியா?
வெளியே இருக்கிறது அப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் எங்களை மூத்த மாமியாரை பாரம் எடுக்கிறேன்னு சொன்னேன். தான் கொண்டு போடுறான்னு சொல்லி கக்கா எல்லாம் எல்லாம் கிளியர் பண்ணணும், ஜூரிங் எல்லாம் பட்டை போட்டுருக்கு எல்லாம் அப்படித்தான் கிடக்கப்பாவ. ஒரு மாதிரி இப்ப வந்து என்ன பணம் செலவழிக்க அவர்கிட்ட இல்லை. ஆனா தான் கொண்டு போய் தன்னால முடிஞ்ச அளவு தான் சொன்ன கொண்டு பாருங்க என்ன செய்ய எனக்கு ஏழாண்டு. அப்புறம் அந்த எந்த இருக்கிறாங்க அந்த கிராம தலைவர்னு சொல்லுவாங்க தானே,
ம்.
அவங்க எல்லாம் கழிச்சு இப்படி சொல்ல கூட சாப்பிடுன்னு சொல்லி புத்திமதி சொல்லி அவங்களுக்கு அவர் மற்றவர் என்ன சொல்லிட்டே தான் பாரம் எடுக்க மாட்டேன், எங்களுக்கு இயலாது, எங்களோட மனசுக்கு இயலாதுன்னுட்டு அவர் முகத்திலேயே சொல்லிட்டு எங்களுக்கு சின்ன பிள்ளை இருக்குது அப்படி இப்படி கிருமி போகும் அது இது இப்படி அவக்கு பார்க்க இயலாது. இவர் சொன்னேன் தான் பாரம் எடுக்கார் நான் வந்து சொன்னேன் ஒரு கிழமையால ரெண்டு கிழமையால கொண்டு போறேன்னு சொன்னேன். அப்படி இருக்க பார்ப்போம் ஏதோ ஆண்டவர் நல்ல வழியை விடு தானேம்மா.
ம். சரிம்மா, சரி, நான் பொறுங்க எடுக்கிறேன்.
அடுத்தது கனடா நேற்று கதைச்சவ
ம். காய்ச்சவையா? என்னவா?
அவருக்கும் கவலையாத்தான் இருக்கு. நான் என்ன செய்ய, ஒருத்தருக்கும் உதவி செய்ய இல்லாம இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து மகள் விட்ட போன மாதிரின்னு சொன்னா அதுக்குள்ள சேர்ச்சிட்டு வந்த ஆட்கள் வந்தாங்க. நான் வைக்கிறேன் நம்ம பொருள் எடுக்கணும்னு சொன்னா எடுக்கல. அங்க அவங்க மகள் வீட்டுல இருக்கலாம் கதை கேளு. அதான் மகன்
ஆ.
மகன் மகளும் அவங்கள கொண்டு போயிட்டாங்க. அங்க இருக்கிறவங்க அவங்க கதைக்கிறதுக்கு பிரியம் இல்லை போல இருக்கு, என்னன்னு தெரியல. நிறைய கதை கேளாம இங்க இருந்து ரகசியமா தான் கதைச்சேன் மெதுவா, ஒருத்தரும் கேட்காத மாதிரி. அப்ப நான் பார்த்தேன் பிறகு அவருக்கு உதவி இல்லாத அப்படி அவங்க கொண்டு வச்சு பார்க்கக்குள்ள நாங்க கதைச்சு கதைச்சு கூட கூடாதானே.
ம்.
அப்புறம் அவருக்கு அந்த சொல்லி நான் வச்சுட்டேன். சரியம்மா நான் ஜெயிச்சாலும் ஆக்கலாம்னு சொல்லி வச்சுட்டேன். நீ என்ன செய்யறம்மா அது கவலை 9 மாசம் வரையும் செய்தா தானே அதே ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம். இது நீ அவருக்கு சுகம் வரும் தானே. நீங்க யோசிக்காதீங்க, செய்யாதீங்க. என்ன நான் தான் அம்மா உண்டு இப்ப எந்த பாடுதான் வந்துடும்.
அவர் தானே அம்மா எல்லாத்துக்கும் உதவியா இருந்தவர், எல்லாம் செஞ்சு தருவார். நீங்க யோசிக்காதீங்கம்மா, அதை விடுங்க. அது என்ன வருத்தம் பாருது. நீ எத்தனையோ பேரை பாக்குறீங்க தானே, கையை வெட்டி காலை வெட்டி எல்லாம் பாக்குறீங்க தானே. அதே மாதிரி தானே இது இவர் சுதந்திரம் தானே. சரியப்பா, என்ன மாதிரி நீங்க சுகமா இருக்கிறீங்களா?
ஓம் அம்மா, நான் சுகமா இருக்கிறேன். எடுக்கிறேன் இப்பயா பார்த்துட்டு அடிக்கிறேன்.
சரியப்பா, சரி.
ம் ம் ம்.